நீட் மற்றும் JEE தேர்வில் வெற்றி பெற்ற அரசு பள்ளி மாணவர் குடும்ப வறுமை காரணமாக தேங்காய் சுமந்து வருகிறார். அகில இந்திய அளவில் JEE தேர்வில் வெற்றி பெற்ற முதல் அரசு பள்ளி மாணவர் தட்சிணாமூர்த்தி பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு. தேனி மாவட்டம் பெரியகுளம் தாலுகா வடுகப்பட்டி பத்ரகாளியம்மன் கோவில் தெருவில் வசிப்பவர் வீரமணி. இவரது மனைவி ஈஸ்வரி. வீரமணி தென்னை மரம் ஏறும் கூலி தொழிலாளியாக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி ஈஸ்வரி விவசாய கூலி தொழிலாளியாக உள்ளார். இந்த தம்பதிக்கு மூன்று பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தையும் உள்ளனர். கூலி வேலை செய்து போதிய வருவாய் இல்லாத நிலையில் வறுமை காரணமாக குடும்பத்துடன் கீற்று கொட்டகையில் குடியிருந்து வருகின்றனர். பெற்றோர் வறுமையில் உள்ள போதும் தட்சிணாமூர்த்தியை அருகிலுள்ள வடுகப்பட்டி அரசு பள்ளியில் சேர்த்து படிக்க வைத்தனர். படிப்பில் ஆர்வமாக விளங்கிய தட்சிணாமூர்த்தி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நானூற்றி அறுபத்தி ஓரு மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றார். மேலும் பிளஸ் டூ தேர்வில் நானூற்றி முப்பத்தி எட்டு மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற்றார். எப்படியாவது உயர்கல்வியை சிறப்பாக நிறைவு செய்து நல்ல வேலைக்கு சென்று குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று ஆர்வம் காட்டிய தட்சிணாமூர்த்தி ஏதாவது ஒரு துறையில் உயர்கல்வி பயில்வதற்கான ஒவ்வொரு வாயிற்கதவையும் தட்ட துவங்கினார். அதில் ஒன்றுதான் நீட் தேர்வு. பல லட்சங்களை செலவு செய்து தனியார் நீட் பயிற்சி மையத்தில் பயிற்சி பெறும் வசதி இல்லாததால் இவர் பயிலும் பள்ளியில் உள்ள ஆசிரியர்களின் துணையுடன் பள்ளி பாடங்களை கொண்டே தன்னை தயார் செய்து நீட் தேர்வு எழுதி நூற்றி ஐம்பத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற்றார். மேலும் JEE தேர்வு எழுதி அதில் அகில இந்திய அளவில் அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்களில் மெயின்ஸ் அறுபத்தி மூன்று சதவிகித மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றுள்ளார். மேலும் முதன்மை தேர்வில் இருபத்தி நான்கு மதிப்பெண்களும் பெற்றுள்ளார். மேலும் ஒரு முயற்சியாக அகில இந்திய வேளாண் நுழைவுத் தேர்வும் எழுதி அதன் முடிவுகளுக்காகவும் காத்திருக்கிறார். ஏதாவது ஒரு துறையில் சாதித்து தன்னுடைய குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று மனதில் உறுதியுடன் செயல்பட்டு அனைத்து நுழைவுத் தேர்வுகளையும் எழுதி வெற்றி பெற்று வரும் தட்சிணாமூர்த்தி குடும்ப வறுமை காரணமாக தற்போது தேங்காய் சுமக்கும் வேலை செய்து வருகிறார். மேலும் தள்ளுவண்டியில் குடிநீர் கேன்களை அந்த பகுதிகளில் விநியோகம் செய்யும் வேலைகளையும் செய்து வருகிறார். கல்வியில் சிறந்து விளங்கினாலும் வறுமையில் வாடி வரும் தட்சிணாமூர்த்தியின் நிலை குறித்து உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்ட எவரும் உதவி செய்யவில்லை.
வறுமையை கடந்து தேனி மாவட்டத்தில் இருந்து ஐஐடியில் பயில போகும் முதல் மாணவராக தட்சிணாமூர்த்தி வெற்றி பெறுவாரா அல்லது வறுமை இவரை தொடர்ந்து தேங்காய் சுமக்க வைக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இது போன்ற முக்கிய செய்திகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Theni EXPRESS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடுற ஒவ்வொரு செய்தியும் உங்க மொபைலுக்கு அப்பப்போ ஆட்டோமேட்டிக்கா வந்து சேர்ந்துட்டே இருக்கும்.